Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின் வின் கம்பெனியில் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அருமையான ஒரு மெத்தடு. ரெண்டாம் நம்பர் தான் சி போர்டில் வரும்னு கொடுத்தோம். அது மாதிரி தான் வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பர் எதிர்பார்த்தோம். வந்து நம்ம என்னென்ன எதிர்பார்த்தோன்னா சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும், அல்லது நாலாம் நம்பர் வரும்னு. பி போர்டில் ஆறாம் நம்பர்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் விழுந்திருந்தது. ஒரு சூப்பரான வின்னிங்கு. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்தணும். அறுநூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ஆல் போர்டை செட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அறுநூற்றி இருபத்தெட்டில் நமக்கு வந்து எட்டு வந்து எட்நூற்றி எட் எட்டு ரெண்டு அப்படின்னு ஏ போர்டு எட்டாம் நம்பர், சி போர்டு ரெண்டாம் நம்பர். செம்மையாக ஒரு வின்னிங் நமக்கு இன்றைக்கி சொல்லி தான் கொடுத்தோம். சி போர்டு ரெண்டாம் நம்பர் தான் கன்ஃபார்மாக வரணும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு தான் கொடுத்தோம். அதே தான் ஆடினாங்க. ஆல் போர்ட்லேயும் நம்ம அதான் சொன்னோம். ஆல் போர்டில் ஆறு ரெண்டு எட்டுன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க, நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி முப்பத்தாறு. அதே மாதிரி நம்ம மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. செம்மையாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அருமையான மெத்தடுங்க, அருமையான ஒரு வின்னிங் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். சி போர்டு கன்ஃபார்ம் ரெண்டாம் நம்பர், ஏன்னா நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணாம் நம்பரை விட எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம எப்பயுமே நம்ம என்ன கணக்கு பண்ணுறோம்னா எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இது சொன்ன நான் நேற்று என்ன சொன்னேன்னா இங்கே எட்டு எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் சேர்ந்தே வர வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி சேம் டைம் நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு அல்லது ரெண்டுங்க ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டு அல்லது மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது ஏன்னா உங்களுக்கு ஏன் மூணு நம்பர் எட்டு மூணு வருதுன்னா நம்ம வந்து இங்கே பாருங்கள், இதுதான் இது இந்த கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், மே மேபி இப்படி கூட வந்துறக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏழுக்கு அதாவது எட்நூற்றி பதிமூணு அப்படி இருக்கு இல்லையா, இதே சேம் நம்பர் கணக்கு வந்துருங்க. எட்டு மூணு சேர்ந்து வந்தாலும் வந்துருங்க. ஏன்னா நான் வந்து சொன்னேன் வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க ட்ரையல் நம்பர் என்னவோ அதை எடுத்து ஆடுவாங்க, மாற்றி ஆட மாட்டாங்க. ட்ரையல் நம்பர் ஓல்டு ரிசல்ட் அது ரெண்டையுமே கட்டாயமாக ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடிக்காங்க பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். வின் வின் கம்பெனி என்ன ஆடிந்தாங்க பாருங்கள். எட்டாம் நம்பர் இங்கேருந்து எடுத்துருந்தாங்களா, மூணாம் நம்பர் இங்கேருந்து எடுத்துட்டாங்களா, ரிசல்ட்லேருந்து ரெண்டாம் நம்பர் எடுத்துட்டாங்களா, சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ரா நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரம் ட்ரா நம்பர்லேருந்து ஒரு மூணாம் நம்பர் எடுத்துருக்காங்க பாருங்கள். புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு இதுக்குள்ளே தான் ஆடுவாங்கன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா வந்து மற்றபடி வின் வின் கம்பெனியை தவிர வேறு எந்த கம்பெனியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆட மாட்டாங்க. இவங்க மட்டும்தான் வின் வின் மட்டும்தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேஸ் பண்ணி ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்ன உங்ககிட்டனா, வின் வின் கம்பெனினா இதுதான் பேசிக். பேசிக் என்னென்னா உங்களுக்கு draw number, trial number, old result இந்த மூணையும் வச்சாங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் எடுத்துருவாங்க, அதுதான் ஆடுவாங்க. அதை தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் அது மாதிரி வச்சு ஆடணும்னா நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தான் நம்ம எதிர்பார்க்கோம், அது மாதிரி தான் ஆடுறாங்க, சரிங்களா. அதே தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன பதிவு பண்ணுறோன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இந்த இப்போ நேற்று அடிச்சாங்களே எட்நூற்றி பதிமூணுங்கிற ட்ரா நம்பர் தான் வந்திருக்கு எண்பத்தி மூணு, சரிங்களா. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி நாலு. அப்போ மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா, முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அதை தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ட்ரா நம்பர் எங்கே வருது அப்படின்னு வருது பாருங்கள், ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டு, எழுநூற்றி எழுபத்தெட்டு, எட்டாம் நம்பர் தூக்கி வச்சுட்டாங்க பார்த்தீங்களா.
அதான் சொல்கிறேன், நம்ம எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் ஆடுவாங்க. நீங்கள் எப்போயுமே வின் வின் கம்பெனி ஆடும்போது நீங்கள் கவனமாக இருங்க. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அவங்க எட்டாம் நம்பர் இங்கேருந்து ட்ரா நம்பர்லேருந்து தூக்குனாங்களா, அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து எட்டாம் நம்பர் தூக்குனாங்களா, அதே மாதிரி முப்பத்தி ரெண்டுங்கிறது ட்ரையல் இது ரிசல்ட்டேன்னு தூக்கிட்டாங்க. அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட்டு நமக்கு வின் வின்ல என்ன கொடுத்தாங்க, மூணாம் நம்பர். அப்போ மூணாம் நம்பர் அதே கணக்கு தான் இங்கேயும் கொண்டு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த ரெண்டாம் நம்பர் எப்படின்னா நேற்று எடுத்த கணக்கில் ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே உங்கள் கால்குலேஷன் மெத்தேடு தான், அவங்க அவங்க ஒரு மெத்தேடு தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் நான் எல்லாத்துலேயும் மேட்ச் ஆகணும். Draw number, trial number, old result எல்லாத்துலேயும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஹைலைட் எப்பயுமே. அதனால தான் நம்ம வின் வின் நம்ம ஃபேவரட் கம்பெனி நம்ம சொல்கிறோம். காரணம் என்னென்னா அதுதான், அவங்க வந்து இந்த மாதிரி தான் ஆடுவாங்கங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம், வேறு எதுவுமே இல்லை. இப்போ நான் எப்படி சொன்ன மாதிரி வந்து மேட்ச் ஆச்சு பார்த்தீங்களா, அதுதான் சொல்கிறேன்.
வேறு எந்த நம்பரும் நீங்கள் தேட வேண்டாம். வின் வின் கம்பெனி வந்தால் மட்டும் நீங்கள் இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், கட்டாயமாக நீங்கள் அருமையான வின்னிங் எடுக்க முடியும். நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறதுனா ஒவ்வொரு கம்பெனியும் எப்படி ஆடுவாங்கங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். என்ன காரணம்னா அதுதான் ஆடுவாங்க. நம்ம திரும்ப திரும்ப ப்ரூஃபோடு அவங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்க அப்படின்னு. இன்றைக்கி ஆடக்கூடிய நம்பரும் நம்ம தான் சேர்த்து தான் சொன்னோம். ஓல்டு ரிசல்ட் ரெண்டாம் நம்பர் வந்தாச்சு, ட்ரையல் ட்ரா நம்பர்லேருந்து எட்டாம் நம்பர் வந்தாச்சு, அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்தாச்சு, அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு அப்படி தூக்கி கீழே வச்சாச்சு. சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் ஆடுவாங்க, நம்ம சொல்லி தெளிவாக சொல்கிறோம், அதான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தியோட நானூற்றி இருபத்தி நாலாவது குழுக்கள். சரிங்களா? இதில் நமக்கு நாளைக்கு ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் நம்பர் என்ன வருது அப்படின்னா எனக்கு வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுங்கிற ட்ரையல் கிடச்சிது. சரிங்களா? இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரையல் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் வந்து எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. இதை கணக்கு வைக்கும் போது நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரும். அதே மாதிரி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் என்ன ஆடிந்தாங்க, போன வாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு ஆடிருந்தாங்க. சரிங்களா? தான் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரு. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது? ஏன்னா அக்ஷயா ஒரு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அது நல்லாவே தெரிஞ்சுக்கங்க. பெண்டிங் நம்பர் என்ன இருக்கோ அதுதான் ஆடுவாங்க. அதுதான் நான் என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே நம்பர் தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். நாளைக்கும் ஒரு அருமையான சக்ஸஸ்ஃபுல்லான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கணும். இந்த மாதம் பூராமே லட்டு லட்டாக தூக்கியிருந்தேன் எல்லா நம்பரும். இப்போ சி போர்டு சொன்னால் சொன்ன மாதிரி வந்து விழுந்துச்சு. நம்ம அப்படி தான் சொன்னோம், ஒன்றா சி போர்டு நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் வரும். அப்படி இல்லைன்னா தான் நாலாம் நம்பர் வரும்னு சொன்னேனே தவிர மாற்றி சொல்லவே இல்லை. சரிங்க, ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதான் ஆடினாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னு கேட்கலாம். பி போர்டு என்னங்க வரும் அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் தான் வரணும். ஏன் நாலாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நானூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வருது. எனக்கு மேலே இருக்குது பார்த்திங்கன்னா இந்த நம்பர் அப்படியே வரணும். நானூற்றி முப்பத்தி நாலு இந்த நம்பர் நமக்கு இங்கே வந்துச்சுன்னா நாலு மூணு நாலு. ஏன் நாலாம் நம்பர்னால் பதிமூணு, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். அதனால் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு மறுபடியும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து ஏ போர்டில் தான் நாலாம் நம்பர் வரணும். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா எட்டு மூணு நாலு இல்லையா?
எட்டு மூணு நாலு அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். எட்டு மூணு நாலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எட்டு மூணு நாலு அந்த கணக்குலேயே நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு மெத்தேடு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு அள்ளித்தர மாதிரி இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் பதினாலு நாள் இருக்குது, பி போர்டில் பதினாலு நாள் இருக்குது. எனக்கு ஏ போர்டில் கிடைக்கிது, அதான் பி போர்டு கொடுத்துருக்கோம். ஏ போர்டு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் என்னங்க இருக்குது, ஏ போர்டு இன்னொரு நம்பர் என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான் வரும், மூணு எட்டு ரெண்டு. அப்போ மூணு எட்டு ரெண்டு, அப்போ ரெண்டாம் நம்பர் வருமா? ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணு எட்டு ரெண்டு மூணு எட்டு ரெண்டு. ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு. சரிங்களா? இரநூத்தி முப்பத்தி நாலு ஏன் எங்கே இருக்குது இரநூத்தி முப்பத்தி நாலு? இரநூத்தி முப்பத்தி நாலு இங்கே இருக்கா? இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குது. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு பேஸ் பண்ணி நம்ம ஆடலாமா அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு பேஸ் பண்ணி ஆடலாம். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு ஏற்கனவே இருக்குது. ரெண்டு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தஞ்சு வந்தாச்சு. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு மேலே இருக்குது. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி மறுபடியும் நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிற நம்பர் எதிர்பார்க்கிறோம். அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ரெண்டு நம்பருமே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் வருது இங்கே பி போர்டில்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம இரநூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வரணும். புரியுதுங்களா நான் சொல்லுது? அதே சேம் நம்பர் தான். எல்லா நம்பரும் என்னங்க அதே மாதிரி வருது. இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி ஏழு அதுதான் வரும். சரிங்க? அந்த மாதிரி வருதான்னு பிரதி பாருங்கள். வந்த இடத்துக்குங்க. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக நமக்கு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர், அதாவது எண்பத்தி, அதாவது நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா எட்டு ரெண்டு நாலு, அதாவது இரநூத்தி எண்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த நம்பர் கன்ஃபார்மாக வரும். இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த நம்பர் தான் அப்படியே வந்துச்சு. ஆனால் வந்து நமக்கு என்ன வந்துச்சு, ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, எட்டாம் நம்பர். இது வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பர் வரல. அதுக்கு பதில் நமக்கு என்ன வந்துச்சு, ரெண்டு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துச்சு. மூணு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. அப்போ ஓரளவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பக்காவாக மேட்ச் ஆகுதுங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நா முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஏழு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி முப்பத்தி நாலுலாம் வந்தாச்சு. இப்போ இரநூத்தி முப்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏழாம் நம்பர் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஏ போர்டில் வைக்க பி போர்டில் வைக்கலாம். பி போர்டில் வச்சா கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? சரிங்க, ஏழாம் நம்பர் மட்டும்தான் வருமா அப்படின்னா இல்லை, அந்த இடத்துல அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரா அப்படின்னா இல்லை, பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏழாம் நம்பர் தான் நமக்கு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பர் தான் அதிகபட்சம் பெண்டிங். ஏன்னா இந்த மாதம் பூராமே நமக்கு எல்லா போர்டுலையுமே ஏழாம் நம்பர் வந்துருந்துச்சு. ஏ போர்டில் ஃபஸ்ட்டு ஏ போர்டில் வந்துருந்துச்சு. ஆனால் பி போர்டில் வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் பி போர்டில் ஒரு நாள் கூட நமக்கு வரல. பி போர்டில் நமக்கு ஒரு நாள் கூட ஏழாம் நம்பர் வரல. அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ஆனால் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படிங்கன்னா மூணுக்கு அஞ்சுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் இரநூத்தி முப்பத்தஞ்சு வரக்கூடாதா, இரநூத்தி முப்பத்தி நாலு வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தஞ்சு வரக்கூடாதா அப்படின்னா ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டு நாலு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? எப்படி பார்த்தா அந்த மாதிரி தான் வருது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பருங்க. ஆறாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாக இருக்கணும், நாலாக இருக்கணும். இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஆறாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக வருது. ஏன்னா உங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வரணும். இங்கே பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தி ஆறு. சரிங்களா? முந்நூற்றி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து எட்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு வந்துருச்சு இல்லையா? அந்த எட்நூற்றி எண்பத்தி ஆறு தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், முந்நூற்றி முப்பத்தி ஆறாக வைக்கணும், இல்லைனா முந்நூற்றி முப்பத்தி ஒன்றா வைக்கணும். சரிங்களா? இந்த முந்நூற்றி முப்பத்தொன்று இங்கே இருக்குது, மூணு மூணு ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு வைக்கலாம், இல்லை முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு வைக்கலாம். சரிங்களா? அப்போ முந்நூற்றி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற கணக்கில் நமக்கு என்ன வருது, சி போர்டில் ஒன்றாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பருங்கிற இந்த ரெண்டு நம்பருமே அதிகபட்சமாக நமக்கு ஆடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. சரிங்களா? எனக்கு அந்த கணக்கு தான் வருது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, வந்தால் உங்களுக்கு நானூற்றி முப்பத்தி நாலு இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு இந்த ரெண்டு நம்பரு. சரிங்களா? என்ன கணக்கு பாருங்கள், நானூற்றி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு இந்த கணக்கு வருது இதில். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? எல்லாமே அதே மாதிரி வரும் பாருங்கள், ஒரே மாதிரி வருதா? அப்போ அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து என்ன வரும், முந்நூற்றி முப்பத்தி ஆறு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி தான் நமக்கு வந்து மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஏ போர்டில் ரெண்டு நம்பர் என்ன கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ சி போர்டு பி போர்டில் ரெண்டு நம்பர் என்ன கொடுத்துருக்கோம், ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ ரெண்டு நாலு ரெண்டு நாலு, அதே மாதிரி இந்த இடத்துல ஏழு அஞ்சு, சி போர்டில் ஒன்று ஆறு. புரியுதுங்களா? அதே நம்பர் ஏ ரெண்டு நாலு ஏழு அஞ்சு ஆறு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இங்கே பேட்டர்ன் செட் ஆகிருக்குன்னு செட் ஆகிருக்காது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? உங்களுக்கு எல்லா பேட்டர்னும் செட் ஆகிருக்கு பாருங்கள். இரநூத்தி நானூற்றி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு, அதே மாதிரி இந்த இடத்துல இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மெத்தட் இங்கே ஃபாலோ பண்ணால் முந்நூற்றி முப்பத்தி ஆறு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று எல்லாமே பக்காவாக மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு சூப்பராக மேட்ச் ஆகிருச்சு ரெண்டு ரெண்டு நம்பர். இப்படி இப்படி மேட்ச் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வின்னிங் நம்பர்னு அர்த்தம் அது. சரிங்களா? அதான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்பது நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன் ஒன்பது நம்பர் திடீர்னு எடுத்து கொண்டாந்து கொடுக்குறீங்க அப்படின்னா மூணு மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால் கொடுக்குறது. எந்த இடத்துல வேணாலும் செட் ஆகலாம். மூணு மூணு ஒன்பதுன்னு செட் ஆகலாம், இல்லை வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு செட் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு செட் ஆகலாம். அந்த கணக்கு தான் இரநூத்தி முப்பத்தி மூணு இல்லை முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங். இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் உங்களுக்கு எப்படி பெனிஃபிட் இருக்குங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி வச்சாலும் நமக்கு நாளைக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வின்னிங் நம்பராகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.